Hi friends, 27 September Deepa கார்த்திகோட Promo and my own prediction நம்ம இப்போ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க. அபிராமி அந்த கோயிலில் பூஜைலாம் நடத்தி முடிச்ச பின்னாடி கார்த்திகை அந்த பரிகார பூஜை பண்ணுறது கூப்பிடுவாங்கன்னு சொன்னால் தாலியை தீபா காலத்தில், அதாவது கீதா காலத்தில் தாலியை கட்ட சொல்கிறாங்க. பதறி போயிடறாரு கார்த்திக். அம்மா என்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்கள் பரிகார பூஜை ஏதோ சடங்கு செய்யணும்னு சொல்லி தானே கூட்டிகிட்டு வந்தீங்க, இப்போ என்னன்னா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு அவர் ஒரு பக்கம் பதறிக்கிட்டு பேசுறாரு. அதை விட பயங்கர டென்ஷனா கீதா இருக்காங்க. அச்சோ, நம்ம இங்க துங்கா கிட்ட இருந்து தப்பிச்சு இங்கே இருக்கலாம்னு சொன்னா இங்க ஒரு வில்லங்கத்தை கொண்டு வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்களும் டென்ஷன்ல இருக்காங்க. அபிராமி சொல்றாங்க, கார்த்திக் நான் சொன்னா நீ கேட்பல, தாலி கட்டு. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இது தள்ளி தள்ளி போகுமோ தெரியல கார்த்திக், எனக்கு பயமா இருக்கு, அதனால நீ தீபா காலத்துல தாலி கட்டியிரு கார்த்திக் அப்படின்னு சொல்றாங்க. அம்மா புரிஞ்சுக்குங்கம்மா, நான் தீபா காலத்துல தாலி கட்ட முடியாது. ஏன் கார்த்திக் முடியாது? மா அது தீபாவே இல்லம்மா அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க அபிராமி. வீட்டுல இருக்க எல்லாருமே மோஸ்ட்லி அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஆனந்த் அப்பா போட்டு உடச்சிட்டானா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. என்ன கார்த்திக் சொல்றா? ஆமாமா இது தீபாவே இல்ல, தீபா இங்க இல்லம்மா. என்ன கார்த்திக் சொல்லிட்டு இருக்க? அப்புறம் இங்க நின்னுட்டு இருக்கிறது யாரு? அது தீபா இல்லம்மா, வேற ஒரு பொண்ணு, இவங்க பேரு கீதா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டோடனே பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க அபிராமி. இந்த விஷயம் நடந்துட்டு இருக்க சமயத்துலதான் துங்கா கிட்ட இருந்து தப்பிச்சு வர்றதுக்காக ஒரு கோயிலுக்குள்ள போலான்னு ஆட்டோக்காரனா சொன்னாங்கல்ல, அதனால அங்கேயே போலான்னு சொல்லிட்டு ஆட்டோவை கோயில்கிட்ட வந்து நிறுத்தி தீபாவை அந்த ஆட்டோ அண்ணா தூக்கிக்கிட்டு வேகமா கோயிலுக்குள்ள போறாங்க. ஆக்சுவலா இது கார்த்திக் வந்திருக்காரு பாத்தீங்களா, அதே கோயிலுக்கு தான் தீபாவையும் கூட்டிட்டு வர்றாங்க. ஒரு இடத்துல தீபாவை உட்கார வச்சுட்டு நீ இங்கேயே இருமா, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோக்காரண்ணா அங்கிருந்து போயிடுறாங்க. துங்கா வந்துருவானோ என்னமோன்னு பயந்துட்டு இருக்காங்க சக்தி. இன்னும் மயக்கத்துல தான் இருக்காங்க தீபா. அப்போ தீபா எங்க அப்படின்னு பதறி போய் கேக்குறாங்க அபிராமி. மா தீபாவை இது வரைக்கும் தேடிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. அந்த மலை மேல இருந்து விழுந்தது, அதுக்கப்புறம் வந்து இவங்க தேடிட்டு இருந்தது, இவங்க உடம்பு சரியில்லாம இருந்த. ஆனா கார்த்திக் தீபா விஷயத்த மட்டும் தான் சொல்றாரு. தீபா விழுந்தது, அதுக்கப்புறம் தேடிட்டு இருந்ததை மட்டும் தான் சொல்றாரு. கீதாவை எப்படி கண்டுபிடிச்சான் அப்படிங்கிறத சொல்லலை. நானும் தீபாவை காணோன்னு தேடிக்கிட்டு தான் இருந்தேன். எல்லாருமே ஹோப் விட்டப்போ என் மனசு மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தது, தீபா எனக்கு கிடைச்சிருவாங்க அப்படின்னு என்னோட இன்ட்யூஷன் சொல்லிக்கிட்டே இருந்ததுமா. அதே மாதிரி தீபா உயிரோட இருக்காங்க அப்படிங்கிற செய்தி எனக்கு கிடைச்சிது. ஒரு மலை கிராமத்துல தான் இருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்கம்மா. அங்கே போய் பார்க்குறப்போ ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருந்தாங்க. நாங்கள் அங்கே போகிறப்போ அங்கே தீபா இல்லை, யாரோ கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தெரிய வந்தது அப்படிங்கிறது கார்த்திக் சொல்றாரு. இப்போ எங்கே தான்ப்பா தீபா இருக்கா? அதாம்மா தெரியல, நான் தேடிட்டு தாம்மா இருக்கேன், கண்டிப்பா தீபா கிடைச்சிருவாங்கம்மா, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி கார்த்திக் சொல்றாரு. அப்போ இந்த பொண்ணு யாருப்பா அப்படின்னு கேக்குறாங்க அபிராமி. இவங்க தாம்மா கீதா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தீபாவை தேடிட்டு வரும்போது கார் முன்னாடி விழுந்தாங்க. நானும் கூட இது தீபா தான் நினச்சி கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனம்மா, ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இவங்க கீதான்னு. அப்புறம் உங்களை காப்பாத்துறதுக்காக தான் நான் தீபாவை நடிக்க வைக்க கூட்டிட்டு வந்தேன் அப்படிங்கிற விஷயத்த கார்த்திக் விவரியா சொல்றாரு. இதை கேட்டுட்டு அபிராமி, சாரிம்மா, இது தெரியாம உனக்கும் கார்த்திக்குக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லி நான் இது மாதிரி ஒரு பிளானை பண்ணிட்டேம்மா, ரொம்ப சாரி அப்படின்னு சொல்றாங்க அபிராமி. கீதா சொல்றாங்க, இதுல என்ன ஆண்டி இருக்கு, நீங்க இதை தெரியாம தானே பிளான் பண்ணீங்க, என்ன தீபா நினைச்சிட்டு தானே செஞ்சுட்டு இருந்தீங்க, பரவாயில்ல ஆண்டி இருக்கட்டும், நீங்க கவலைப்படாதீங்க, தீபாவை கண்டிப்பா கார்த்திக் சார் கூட்டிட்டு வந்துருவாரு, தீபாவை பாக்குறதுக்கு நானும் ரொம்ப ஆர்வமா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு மீனாட்சி சொல்றாங்க, நான் அப்பவே சந்தேகப்பட்டேன், என்னடா இது தீபா வந்து டிஃப்ரெண்டா பிஹேவ் பண்றாளேன்னு யோசனை பண்ணேன், இப்பதான் அது புரியுது, நீங்க தீபா இல்லை அதனால தான் வேற மாதிரி பிஹேவ் பண்ணிருக்கீங்கன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க மீனாட்சி. இது எல்லாம் ஒரு வழியா முடிஞ்சோடனே அப்பாடா இப்போதாண்டா நிம்மதியா இருக்கு, எல்லா விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு, நான் ஏதாச்சும் உளறிடுவணும், நான் வேற பக்கு பக்குன்னு இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஆனந்த் சொல்றாரு. டேய் ஆனந்த், உனக்கு இது தெரியுமாடா அப்படின்னு கேக்குறாங்க அபிராமி. ஆமாம்மா, கார்த்திக் என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டாமா, துங்கான்னு ஒருத்தன் கீதாவை தேடிட்டு இருந்தாம்மா, நான் தீபா நினச்சேன், நான் வந்து ஃபோட்டோவை கார்த்திக் கிட்ட கொடுத்தேன், அப்பதான் இதெல்லாம் தெரிஞ்சது அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. சரி எப்படியோப்பா எனக்கு சீக்கிரம் தீபாவை கண்டுபிடிச்சி நீ கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தணும், ஆண்டவனை நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க அபிராமி. கண்டிப்பா தீபா சீக்கிரம் வந்துருவாங்கம்மா, கவலைப்படாதீங்க அப்படின்னு கார்த்திக்கும் சொல்றாரு. அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா சாமி கிட்ட போய் பூஜை பண்ணிட்டு தீபா சீக்கிரம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. ஒரு உண்டியலுக்கு கீழே தீபா உட்காந்துருக்காங்கல்ல, மயக்கத்தில் தான் இருக்காங்கல்ல, அவங்க கூடயே வெயிட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க சக்தியும். அந்த துங்கா வந்துருவானோ என்னமோன்னு பயத்துல அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க, பயந்துட்டு இருக்காங்க சக்தி. இங்க பூஜை நடந்துட்டு இருக்கு, தீபா கிடைக்கணும்னு சொல்லி எல்லாரும் சாமி கும்பிட்டு முடிச்சிடுறாங்க. சரிப்பா நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் அப்படியே போறாங்க. அப்போ சக்தியை காமிக்கிறாங்க. தீபா என்ன மயக்கத்துல தான் இருக்காங்க. சக்தி யாராச்சும் வர்றாங்களா என்னன்னு அப்படியே அங்கே இங்கேன்னு பார்த்துட்டு இருக்கப்போ அந்த வாசலவே பார்த்து தான் உட்காந்துட்டு இருக்காங்க சக்தி. அந்த சமயத்துல கரெக்டா நம்ம அபிராமி அவங்க குடும்பம் அப்படின்னு நடந்து போயிட்டு இருக்காங்க வாசலை நோக்கி. கரெக்டா கோயிலுக்குள்ள நிறைய பால் குடம் ஏந்திட்டு பால் சொம்பு ஏந்திட்டு நிறைய பெண்கள் வர்றாங்க. அபிராமியோட குடும்பம் கரெக்டா போகுது வெளியே, அந்த பால் சொம்பு ஏத்திட்டு வந்தவங்களும் நிறைய பேர் உள்ள வர்றாங்க. பார்த்துக்கிட்டு இருந்த சக்திக்கு கார்த்திக் போறாரு. ஆனா கார்த்திக சக்திக்கு தெரியல, இந்த பால் சொம்பு ஏந்திட்டு வர்றாங்கல்ல அவங்களவே பார்த்துட்டு இருந்துட்டு கார்த்திக் போறத மிஸ் பண்ணிடுறாங்க. இதோட இந்த Promo முடிஞ்சுது.